அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் 4 மற்றும் VAO தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள மாணவர்களுக்கு முக்கிய செய்தி. இப்போ TNPSC குரூப் 4 விஏஓக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. இப்போ TNPSC group 4, group 2, group 4 and விஏஓக்கு hall ticket. How to download TNPSC hall ticket? Go to the official website of TNPSC at tnpsc.gov.in. Click on the TNPSC Group 4 hall ticket link available on the home page. Enter application number and date of birth and submit. Check the hall ticket displayed on the screen. இப்போ TNPSC குரூப் 4க்கான ஹால் டிக்கெட் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு, இப்போ TNPSC குரூப் 4க்கான மாதிரி தேர்வு TNPSC குரூப் 4 போன்றே Unique Academy யில் நடத்தப்படுகிறது. இந்த தேர்வு எழுத விருப்பமுள்ள மாணவர்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து குரூப் 4 மாதிரி தேர்வு 1, மாதிரி தேர்வு 2, மாதிரி தேர்வு 3 அப்படின்னு ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து அந்த கமெண்ட்டில் போடுறோம். நீங்கள் வந்து அதில் கிளிக் பண்ணி அந்த தேர்வு எழுதி பார்க்கலாம். ஸோ 200க்கு எவ்வளோ உங்களால் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்றது. இது வந்து ஃப்ரீ தான். ஸோ அனைவருமே இந்த ஆன்லைன் வந்து நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்கிறத கிளிக் பண்ணி இந்த தேர்வு எழுதி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கமெண்டில் ஃபஸ்ட்டு மாதிரி தேர்வுக்கானது இப்போ போட்டிருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த தேர்வு எழுதுங்க. உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படின்றது அந்த தேர்வு எழுத பிறகு நாங்கள் வந்து அறிவிப்போம். ஸோ அந்த 3 தேர்வு தொடர்ந்து நீங்கள் எழுதுனீங்கன்னா இந்த தேர்வு போல தான் அந்த தேர்வு இருக்கும். நீங்கள் குரூப் 4 எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். 3 தேர்வும் அடுத்தடுத்து நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். இதை எழுதி பாருங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.